வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாளன்.
சிங்கப்பூர் தூக்கு தண்டனை கைதி பன்னீர்செல்வம் நிலை யாருக்கும் வரக்கூடாது. தேசம் செய்திகள் குணலன் மணியம். சிங்கப்பூரில் வியாழக்கிழமை தூக்கிலிடப்படவிருக்கும் இளைஞர் பன்னீர் நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என சமூக வலைதளங்களில் பலரும் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கை சிங்கப்பூரில் மிகவும் கடுமையாக ஒன்றாக கருதப்படுவதால் இதில் ஈடுபடும் முக்கிய புள்ளிகளை கைது செய்ய வேண்டும் என்று பலர் கருத்து தெரிவித்தனர். இளைஞர்களை கைகூலியாக்கி போதைப் பொருள் நடவடிக்கைக்கு பயன்படுத்துவது யார், இது எப்படி நடக்கிறது, இதனை தடுக்க என்ன வழி என்பதை சம்பந்தப்பட்ட அதிகாரி தரப்பினர் ஆராய வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மலேசியாவை சேர்ந்த பன்னீர்செல்வன் பரந்தாமன் முப்பத்தி எட்டு வயது சிங்கப்பூர் உட்லேண்ட் சோதனை சாவடியில் கடந்த செப்டம்பர் மூன்று ஏழாயிரத்து பதினான்காம் தேதி ஐம்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி நான்கு டமோயோன் வகை போதைப் பொருள் கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் இருபத்தி ஏழு ஜூன் ஏழாயிரத்தி பதினேழாம் தேதி குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் பன்னீர்செல்வம் பிப்ரவரி இருபது வியாழக்கிழமை தூக்கிலிடப்படவிருப்பதாக அவரது சகோதரிக்கு சிங்கப்பூர் சிறைச்சாலை கடிதம் அனுப்பியுள்ளது. பன்னீர்செல்வத்தை அந்த இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும் எனவும் பலரும் பதிவிட்ட கருத்து கண்ணீர் அலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.